எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தா யோகம் தரும் சார்?
நவ கிரகங்களில் முதல் கிரகமாக அதே சமயத்தில் வந்து ராஜ கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மேஷம் ராசியில் இருந்தால் நல்லது. அதே மாதிரி சிம்ம ராசியில் இருந்தாலும் நல்லது. அதே மாதிரி மகரம் ராசியில் இருந்தாலும் நல்லது. அதே மாதிரி மாதுர் காரகன் என்று சொல்லப்படுகிற, அதே சமயம் மாதுர் காரகன் அப்படிங்கிறத விட மனோ காரகர் என்று சொல்லப்படுகிற சந்திர பகவான்.
வணக்கம், Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளுமே Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நமக்கு பயனுள்ள நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஆன்மீக தகவலை கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கும் ஒரு சிறப்பான கேள்விக்கு பதில் சொல்றதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajayogam Doctor K Ram sir அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அவங்க ராசி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். தினசரி கேலண்டரை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க, நம்ம நிகழ்ச்சியோட தினப்பலனை பார்த்து பல பேர் தெரிஞ்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தா யோகம் தரும் சார்?
பொதுவாகவே ஜாதகம் பார்க்க வருகிற நிறைய பேர் கேட்குற கேள்வி இதுதான். சார், என்னுடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இந்த ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், அல்லது எந்த கிரகம் எந்த ராசியில் இருந்தால் யோகத்தை கொடுக்கும், அல்லது எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்தால் ரோ யோகத்தை கொடுக்கும் அல்லது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், இந்த மாதிரி கேள்வியை நிறைய பேர் ஆவலாக அதே சமயத்தில் அதிகபட்ச எதிர்பார்ப்பாக கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பொதுவாகவே ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த கிரகம் எந்தெந்த கிரகத்தோடு கூட்டு சேர்ந்தால் நல்லதுங்கிற விஷயத்தை அடுத்து வருகிற நிகழ்ச்சியில் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஜாதக ரீதியாக கிரகங்கள், அதாவது பாப கிரகமாக இருந்தாலும் சுப கிரகமாக இருந்தாலும் எந்த ராசியில் எந்த கிரகம் இருந்தால் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக புரியக்கூடிய அம்சத்தில் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நவ கிரகங்களில் முதல் கிரகமாக அதே சமயத்தில் வந்து ராஜ கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மேஷம் ராசியில் இருந்தால் நல்லது. அதே மாதிரி சிம்ம ராசியில் இருந்தாலும் நல்லது. அதே மாதிரி மகரம் ராசியில் இருந்தாலும் நல்லது. அதே மாதிரி மாதுர் காரகன் என்று சொல்லப்படுகிற, அதே சமயம் மாதுர் காரகன் அப்படிங்கிறத விட மனோ காரகர் என்று சொல்லப்படுகிற சந்திர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் கடகம் ராசியில் இருந்தால் நல்லது. அதே சந்திர பகவான் கன்னி ராசியில் இருந்தாலும் நல்லது. இதே சந்திர பகவான் அதாவது ரிஷப ராசியில் இருந்தார் அப்படின்னா உச்சபட்ச பலனை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லமையான நல்லது. அதே மாதிரி பூமி காரகர் என்று சொல்லப்படுகிற, அங்காரகர் என்று சொல்லப்படுகிற, சகோதர காரகர் என்று சொல்லப்படுகிற, வாகன சம்பந்தப்பட்ட யோகாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மேச ராசியில் இருந்தால் நல்லது, விருச்சிக ராசியில் இருந்தாலும் நல்லது. இந்த இரண்டு ராசிகளை விட மகரம் ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா அதாவது மிகப்பெரிய நல்லது அல்லது அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாகவே நம்பலாம். அதே மாதிரி வித்தைக்கு அதிபதியாக, புத்திக்கு அதிபதியாக, கல்விக்கு அதிபதியாக, கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மிதுனம் ராசியில் இருந்தால் நல்லது, கன்னி ராசியில் இருந்தாலும் நல்லது. இந்த இரண்டு ராசிகளை விட பொதுவாகவே மிதுன அதாவது மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த கன்னி ராசியில் சூரிய பகவானோடு சேர்ந்திருந்தார் அப்படின்னா வாழும் காலத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க முடியும். அதே மாதிரி குரு பகவான் நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாகவும் அனைத்து ராசிகளுக்கும் ஓரளவு அணுகிரகமாகவும் திகழக்கூடிய இந்த குரு பகவான் மன்னவன் என்று சொல்லப்படுகிற, பொன்னவன் என்று சொல்லப்படுகிற, புத்தர காரகன் என்று சொல்லப்படுகிற, தனகாரகன் என்று சொல்லப்படுகிற, தங்கத்துக்கு அதிபதி என்று சொல்லப்படுகிற இந்த குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மீனம் ராசியில் அல்லது தனுசு ராசியில் இருந்தால் நல்லது. இந்த இரண்டு ராசிகளுக்கு மேலே ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் கடக ராசியில் இருந்தார் அப்படின்னா அது மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கும். நேர்மையான வகையில் புகழ் கிடைக்கக்கூடியது, நேர்மையான வகையில் செல்வம் கிடைக்கக்கூடியது, தலைமுறை தலைமுறையாக அழிக்க முடியாத மிகப்பெரிய புகழ் கொடுக்கக்கூடியது, மால மரியாதை பட்டம் பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குரு பகவான் கடக ராசியில் இருக்கும் பொழுது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி கடக ராசியில் குரு பகவான் இருந்து கூட இந்த பலன் தடைப்பட்டது அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு சில வழிபாடுகளை வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி சுக்கிர பகவான் கலஸ்தர காரகன் என்று சொல்லப்படுகிற கலை தொழிலில் ஈடுபாட்டுக்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடிய, அடிப்படை வாழ்க்கை அப்படிங்கிறத விட ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய, கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதங்கள் நிறைந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் துலாம் ராசியில் இருந்தாலும் நல்லது, ரிஷப ராசியில் இருந்தாலும் நல்லது. துலாம் ரிஷபம் இரண்டு ராசிகளுக்கு மேலே மீனம் ராசியில சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய நல்லது. அதே மாதிரி சனி பகவான் நவ கிரகங்களிலேயே நீதிவானாகவும் சனீஸ்வர பட்டம் பெற்றவராகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகங்களை உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் நடந்துகிட்ட தர்ம கர்மத்தை அறிந்து தன பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஆயுள் காரகர் என்று போற்றப்படுகிற படைத்த பிரம்மனையே ஆட்டி படைக்கின்ற சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மகரம் ராசியில் இருந்தது அப்படின்னாலோ அல்லது கும்பம் ராசியில் இருந்தது அப்படின்னாலோ மிகப்பெரிய நல்லது. ஆனால் அதே சனி பகவான் குரு பகவானோடு சேர்ந்தோ அல்லது துலா ராசியில் இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய நன்மை. அதாவது மூன்று தலைமுறைகளுக்கு அளிக்க முடியாத முப்பெரும் சிறப்புகளை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த சனி பகவானுக்கு கிடைச்சிருது. அதே மாதிரி நவ கிரகங்களில் வந்து ஷாயா கிரகங்களாகவும் சர்ப கிரகங்களாகவும் விளங்கக்கூடிய நிழல் கிரகங்களாக பாவிக்கப்படுகிற இந்த ராகு பகவான், கேது பகவான். இந்த ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லது அப்படிங்கிறத இதுவரைக்கும் மற்ற கிரகங்களை பார்க்கும் பொழுது இந்த ஏழு கிரகங்களுமே ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான், மூன்று ராசிகள் இருந்தால் மட்டும்தான், மூன்று ஸ்தானங்கள் இருந்தால் மட்டும்தான் முன்னேற்றம்னு பார்த்தோம். ஆனால் ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மேஷம் ராசியிலேயோ ரிஷபம் ராசியிலேயோ கடகம் ராசியிலேயோ கன்னி ராசியிலேயோ மகரம் ராசியில் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய புதையல், அதாவது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய அருமையான யோகத்தை அள்ளி தருகிற பக்குவம் இந்த ராகு பகவானுக்கு கிடைச்சிருது. அதனால தான் அந்த காலத்திலேயே பால தீபிகை என்ற சிறப்பு பெற்ற சாஸ்திர நூலில் ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி இவ்வைந்திடத்தில் கருநாகம் வீற்றிருக்க பூமேடை படுத்துறங்கும் ராஜயோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய ராஜயோகத்தை மற்ற கிரகங்களுக்கு கொடுக்காம ராகு பகவானுக்கு மட்டும்தான் சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி ஞான காரகர் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சம்சார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சன்னியாசி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது சந்தோஷமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சங்கடமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சந்தேகமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான வாழ்வியல் விஷயங்களை வந்து கொடுக்கக்கூடிய இந்த ஞானகாரகன் கேது பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திர நூல்கள் நமக்கு திட்டவட்டமாக சொல்லி வைக்கல. ஆனால் இப்படிப்பட்ட ஞானகாரகன் கேது பகவான் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் குரு பகவானோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா முதல் தரமான கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துட்றார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லி வச்சிருக்குது. ஆக நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட, ஒன்பது கிரகங்களும் ஒரே இடத்துல இருந்தால் கூட ஒருவருக்கொருவர் பார்க்க முடியாத சூழல் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் சாஸ்திர ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தில் நம்ம நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி இந்தந்த ஸ்தானங்களில் இந்தந்த ராசியில் இருந்தார் அப்படின்னா பெருத்த யோகத்தையும் வலுத்த யோகத்தையும் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய சந்தோஷங்களையும் அடுத்தடுத்து கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு எந்த விதத்திலும் ஆச்சரியமில்லை. மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிற உண்மையை நீங்களே கண்டுகொள்ள முடியும்.
ஓகே சார், எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில எப்படி இருந்தா நல்லதுன்றது தெளிவா சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிச்சயமா ஒரு பயனுள்ள தகவலாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ஸ் மூலியமா கேட்டுட்டு இருக்கீங்க. அதை தாண்டி ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டீடைல்ஸ் கிடைக்கும். சாரோட அப்பாயின்மெண்ட்ஸ் கிடைச்சிட்ட பிறகு நீங்க கம்ப்ளீட்டான ஜாதகத்தை நீங்க நிச்சயமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதே போல வேற ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.